27, 28 வசனத்தை வாசிங்கள். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 27, 28 வசனத்தை வாசிக்கிற பொழுது, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கிற சகல நாட்களிலும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அல்லேலூயா. இது யாரு சொல்லுகிற வார்த்தை? அன்னாள் இல்லையா? நமக்கு ரொம்ப தெரியும் அன்னாளுடைய காரியங்களை நம்ம அநேக முறை தியானித்திருக்கிறோம். அன்னாளுக்கு பிள்ளை இல்ல, அன்னாள் கஷ்டப்படுறா. அன்னாள் ஆண்டவர்கிட்ட என்ன பொருத்தனை பண்ணா, நீங்க எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரே ஆனால் நான் அதை உமக்கென்று நான் அதை கொடுப்பேன், உங்க ஆலயத்துல கொண்டு விடுவேன்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணிட்டா. அப்ப அதே மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், அந்த வார்த்தையை கனப்படுத்தி அதே மாதிரி ஒரு சாமுவேலை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இப்போ அன்னாள் செய்கிற நன்றி உள்ள வாழ்க்கை என்னன்னா, கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்கே வளர்க்கும்படி அதை கர்த்தருக்கே கொடுத்து விட்டார். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த பிள்ளையை கர்த்தருக்கு தருவேன் என்று சொன்னது போல கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளை கடைசி மட்டும், சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசி சாகும் மட்டும் எப்படிப்பட்டவராய் இருந்தாரு? கர்த்தருடைய ஒரு பிள்ளையாகவே இருந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு தேசத்துல சில காரியங்களை பார்க்கிற பொழுது என்ன தெரியுமா, ஒரு பிள்ளையை கேட்பாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும். அது நம்முடைய பிள்ளைகளுக்கா இருக்கலாம், நமக்கா இருக்கலாம். இதை தந்தீங்கன்னா நான் ஆண்டவருக்கு இந்த பிள்ளைய ஒப்பு கொடுப்பேன் சொல்லுற அணில கேட்டிருக்கிறேன். ஆனா அந்த பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து ஒரு திறமையோட வளருதுன்னா அவங்க போக்கஸ் எங்க தெரியுமா இருக்கும், நம்ம கர்த்தருக்குன்னு இதை கொடுப்போம்னு சொன்னது உண்மைதான், ஆனா என் பிள்ளை என்ன அழகா பாடுது, என் பிள்ளை என்ன அழகா படிக்குது, எவ்வளவு நாலேஜ் இருக்கு, இதை எப்படி ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஆக வைக்கிறது தப்பு இல்லை. அப்ப நம்ம படிச்சுட்டு ஊழியம் செய்யற தவறு கிடையாது, எங்க இருந்தாலும் தேவனுக்கு மகிமையா வாழலாம். ஆனா ஆலயத்துக்கு கூட கூட்டிட்டு வர மாட்டாங்க. ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஒவ்வொரு கோச்சிங் கிளாஸ், ஒவ்வொரு டியூஷன் கிளாஸ், அவங்களுக்கு என்று ஒவ்வொரு கிளாஸையும் வச்சு வச்சு சண்டே கூட எங்க பிள்ளைங்களை பார்க்க முடியாது, சர்ச்சில் காண முடியாது. பிள்ளைங்களுக்கு பைபிள்ல எதுவுமே தெரியாது, பைபிளையும் தெரியாம ஆலயத்தையும் தெரியாம கர்த்தரையே தெரியாம ஒரு வாழ்க்கை வளர வைப்பாங்க. அப்ப அந்த பிள்ளை எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்க? அவள் என்ன பொருத்தனை பண்ணினாள்? எனக்கு இங்க ஒரு குழந்தைய கொடுத்தா அந்த பிள்ளைய கடைசி மட்டும் நான் உங்களுக்கு சாட்சியா வளர்ப்பேன். அங்க கர்த்தருடைய வார்த்தை கூட என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கைக்கு நான் இன்னைக்கு அநேக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. தேசத்துல நடக்கிற காரியத்தை சொல்லுகின்றேன். பிள்ளைகளை ஆலயத்துக்கு கூட அழைத்து வராமல், பிள்ளைகளை தேவ பாதத்திலே உட்கார வைக்காமல், கர்த்தருடைய வேதத்தை கூட வாசிக்க பிள்ளைகளுக்கு டைம் இல்லாத அளவுக்கு ப்ராஜெக்ட், அசைன்மெண்ட், டியூஷன் கிளாஸ், எல்லா கிளாஸும் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு போக டைம் இருக்கு. எல்லா காரியங்களையும் பெற்றோர்கள் பண்ண வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு டைம் இருக்கு. பிள்ளைகளை உயர்ந்த இடத்துல கொண்டு உட்கார வைக்கணும்னு ஆசை இருக்கு, எந்த தப்பும் இல்லை. உயர்ந்த இடத்துல பிள்ளைகள் இருப்பது பெற்றோருக்கு மிகுந்த ஒரு கிரீடம் போலதான். ஆனா உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இல்லைன்னா எவ்வளோ பிரகாசமான இடத்துல கொண்டு உட்கார வைத்தாலும் அவங்க நிச்சயமாக இருளுக்குள்ளாக இருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதீர்கள். அன்பு ஜனமே, மறந்து விடாதீங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எவ்வளவு ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்கிறோம்னு கிடையாதுங்க. நம்ம பிள்ளைகள் வேதத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேராக நம்ம எப்படி நடத்துகிறோமோ அதுதான் பெரிய விஷயம். நீங்க அநேக சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க நான் சொன்னா கேட்கல. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க எவ்வளவு நேரம் திறப்புல நிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் கர்த்தருடைய சமூகத்துல போராடுறீங்க, மறைமுகமாய் அந்தரங்கத்துல உங்க பிள்ளைங்களுடைய ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக, ஆத்தும மீட்புக்காக நீங்க ஜெபிக்கிற பொழுது அந்த கண்ணீர் துளியாவது ஒரு நாள் அவங்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு சேர்க்குமே. ஆனா நம்ம எண்ணெயில என் பிள்ளை பெரிய இடத்துல உட்காரணும், பெரிய பதவியில அமரணும், எல்லாரும் பார்க்கிறபடி வாழணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், எல்லாம் செய்யணும், நமக்கு பெரிய பெரிய கனவு இருக்கே தவிர என் பிள்ளை பரலோகத்துக்கு போகணும், கர்த்தருடைய வழியில நடக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஆசை இருக்கிறது அன்பு ஜனமே? அன்னாள் அந்த தவறை செய்யல. அன்னாள் நேர்ந்து கொண்டதை போல ஆலயத்துல கொண்டு விட்டா, இடையில போய் எனக்கு முதல் கிடைச்ச பிள்ளைன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வரணும் அவளுக்கு மனசு வரல. என் பிள்ளை முதல்ல ஒரு தீர்க்கதரிசியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும். சாமுவேல் படிப்பறிவு இல்லாதவராங்க. அவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, சரித்திரத்தை எடுத்து பாருங்க. கர்த்தருடைய நாமத்தினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுடைய வார்த்தைகளை அவ்வளவா தைரியமா உரைக்கிற ஒரு தீர்க்கதரிசியாக வாழ்ந்தார் அல்லவா? கர்த்தர் அவருக்கு எல்லாவற்றிலும் துணை நின்று அவருடைய பெயரை கர்த்தர் பிரஸ்தாபப்படுத்தினாரே. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம பிள்ளைங்களை நம்ம எப்படி இன்னைக்கு நடத்துகின்றோம்? சுகம் வேண்டும், விடுதலை வேண்டும், நன்மை வேண்டும், உயர்வு வேண்டும் ஜெபிக்கிறோமே. பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்துகிற ஒரு அனுபவம் இருக்கா? பிடித்து கொண்டு உட்கார வைக்கிறோமா? தேவ சமூகத்துல ஜெபிக்கிறதுக்கு நம்ம உட்கார வைக்கிறோமா? வேதத்தை படிக்கிற அப்பேற்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள அவங்களை நடத்துறோமா? பிள்ளைங்க நம்ம சாப்பிட்டோமான்னு கேட்கிறோமே, நம்ம வேலை தூர இடத்துல இருந்தா சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறோமே தவிர ஜெபித்தீங்களான்னு எத்தனை பெற்றோர் கேட்கிறவங்க இருக்கிறாங்க? அல்லேலூயா. கர்த்தருடைய வெளிச்சம் இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கை என்ன பண்ண முடியாது, பிரகாசம் அடையவே முடியாது. எவ்வளவு நம்ம லட்சம் செலவு பண்ணலாம், எவ்வளவு அவங்கள நம்ம மோட்டிவேட் பண்ணலாம், ஏசப்பா இல்லாத வாழ்க்கை அது இருளான வாழ்க்கைங்க. அது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்கு சாட்சியா நீங்க ஒப்பு கொடுத்து வாழ வைங்க, வளர்த்துங்க, அதற்காக நீங்க போராடுங்க, உழைங்க. அதுதான் கர்த்தர் நம்மில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது.